இன்று சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. நேற்றைய தினத்தில் கிராம் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாயாகவும் சவரனுக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பதாக இருந்து வந்தது. இந்த நிலையில் சென்னையில் இன்று டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாயாகவும் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பதாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. எம்சிஎக்ஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி மூணு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது மூணு ரூபாய் குறைச்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஜிஆர்டி கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கும், அதே twenty two carat gold price ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாயாகவும், சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் எண்பத்தி ஆறு ரூபாயாகவும், அதே சில்வர் ரேட் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் ரூபாயாகவும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.